ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. காலையிலே ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் உண்டு. வாலிபர்கள் கூட்டம் மாலை நாலரை மணிக்கு, மாலை கூட்டம் ஆறு மணிக்கு. இந்த நாலு கூட்டங்களிலும் நீங்கள் எதில் கலந்து கொள்ள முடியுமோ எல்லாவற்றிலும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த நாள் ஆராதனை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. நீங்கள் அவரோடு நெருங்கி வாழ கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் நாம் வாசித்தால், நான் அடிக்கடி சொல்லுகிறது போல ரோமர் நிருபமும் எபேசியருக்கு எழுதின நிருபமும் உபதேச நிருபங்கள். இதனுடைய முதலாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆனபடினாலே கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று தொடங்கி இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து வருவீர்களே ஆனால் மாம்ச சிந்தையும் ஆவிக்குரிய சிந்தையும் என்ன என்கிறது குறித்து அழகாய் சொல்லப்பட்டு வருகிறது. பதினேழாம் வசனம், நம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுகளை சகித்தால் அப்படி ஆகும் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் சொன்னார், ஆதலால் அவரோடு கூட பாடுகளை சகித்தோமையானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம், அவருடைய சுதந்திரத்தில் நாம் பங்கு பெறுவோம் என்று சொல்லிவிட்டு பிறகு சொல்லுகிறார் என்ன என்று கேட்டால், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். இக்காலத்து பாடுகள் எல்லாம் it is for a season. என்ன சொல்லியிருக்கு? Sufferings of this present time. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான். ஆனால் இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிறதான மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே அல்ல. சில வேளைகளில் நான் ரொம்ப சங்கடப்படுகிறோம், ஏனையா நான் இந்த வழியில கடந்து செல்கிறேன் என்று சொல்லி. ஆனால் எந்த ஒரு இரவுக்கு பிறகு அதிகாலை என்கிறதான ஒரு காரியம் உண்டு. உங்களுடைய துக்கத்திற்கு பின்னாலே ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. ஒரு தீமைக்கு நடந்த பிற்பாடு அதற்கு பின்னதாக ஒரு நன்மை ஏற்படுகிறது. ஒரு இரவுக்கு பிற்பாடு ஒரு பகல் உண்டாவதை போல இக்காலத்து பாடுகள் நீ வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்லவே. ஆகையினால வரப்போகிற அந்த மகிமையை நினைத்து இக்காலத்து பாடுகள் எப்படி இருந்தாலும் கர்த்தாவே நீர் இதை அனுமதித்த பாதைக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லி அதன் வழியாக முன்னாக செல்ல தேவனாகிய கர்த்தர் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. தக்க சமயத்தில் ஆராதனைக்கு வாருங்கள். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. இக்காலத்து பாடுகள் எங்களுக்கு ஒருவேளை கொடிதாய் பயங்கரமானதாய் தோன்றினாலும் அவைகளுக்கு பின்னாலே ஒரு பெரும் மகிமை இருக்கிறது என்று அறிந்து உணர் அந்த மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you abundantly again and again and again and again. தக்க சமயத்தில் ஆராதனைக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். God bless you.